mahatmagandhi குஜராத்தில் பிறந்த இவர் இவர் முன்னெடுத்த சுதந்திர போராட்டத்தில் மட்டும் இங்கே பேசப்படலை. அவர் சவுத் ஆப்பிரிக்கா நாட்டில் கருப்பின மக்களுக்கு நேர்ந்த கொடுமைகளை எதிர்த்து போராடினதுனால தான் அவர் இங்கே பேசப்படுறாரு. சவுத் ஆப்பிரிக்கா நாட்டில் gandhi ரயில் பயணம் செய்யும் பொழுது ரயிலேருந்து இறக்கி விடப்படுறாரு. காரணம் அவரோட கருமை நிறம். அவர் அங்கே இந்தியர்களும் இந்திய வியாபாரிகளும் கருப்பினத்து மக்கள் போல நடத்தப்படுறதை எடுத்து குரல் கொடுக்குறாரு. ஆனால் அந்த விஷயமும் அவர் அங்கே பேசிய விடயங்களும் தெரியாமல் இங்கே பல பேர் கருப்பினத்து மக்களுக்காக அவர் குரல் கொடுத்தார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சுற்றுவாங்க. உள்ள பொது இடங்களில் கருப்பினத்து மக்கள் போகிறதுக்கும் வெள்ளையின மக்கள் போகிறதுக்கும் தனித்தனியாக வழி இருக்கும். அங்கே கருப்பின மக்கள் போகிற வழியில தான் இந்தியர்களும் இந்திய வியாபாரிகளும் செல்லணும்னு இருந்துச்சு. ஆனால் gandhi அதை எதிர்த்து இந்தியர்களுக்கும் இந்திய வியாபாரிகளுக்கும் தனி வழி வேணும்னு சொல்லி போராடினாரு. அம்பேத்கர் இல்லாத gandhi யோட வரலாறு என்பது ஒரு பொய்யான தரவு. அம்பேத்கருடைய இரட்டை வாக்குரிமை, அதாவது பூனே ஒப்பந்தம், அது நடைபெறக்கூடாதுன்னு சொல்லிட்டு gandhi உண்ணாவிரதம் இருந்து அதில் வெற்றியும் பெறுறாரு. சாதி மதங்களை பற்றி gandhi கிட்ட கேட்குறப்போ முன்காலத்தின் கர்ம வினை அப்படின்னு சொல்லி எளிதில் கடந்து